நல்லா இருக்கீங்களாம்மா? தம்பிகளா நல்லா இருக்கீங்களாடா? சரியா கேட்கல எனக்கு. இது என்ன தேர்தல் கூட்டமா இல்ல வெற்றி கூட்டமா? வெற்றி விழாவா? அந்த கடைசியில எனக்கு தெரியவே இல்லை. அது மாத்திரம் போயிட்டு இருக்கு இந்த கூட்டம். தேர்தல் கூட்டமா அல்லது நம்முடைய மாநாடா? நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து படித்து இந்த மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றி இன்று எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லி இதோ இரு கரங்கள் கூப்பி உங்களிடம் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நம்முடைய தேவதாஸ் உடையார் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெறுவது உறுதி. இந்த தேர்தல் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாட்டாளி கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி ஜே பி அவர்கள் உள்ளிட்ட இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்களே, அண்ணன்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நாம் மிக முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம்.
இந்த முடிவு, நாம் எடுத்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து அமைப்போம். அதற்கு முன்னோட்டம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு தேவதாஸ் உடையார் அவர்கள் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். இதுவரை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர் இதுவரை வந்தது கிடையாது. முதல் முறையாக நம் கட்சி சார்பாக, நம் கூட்டணி சார்பாக அவரை நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை நிறுத்தியிருக்கின்றார்கள். ஆக இந்த பகுதி வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதிகள் மிகவும் பின்தங்கிய தொகுதிகள். இந்த பகுதி வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் சேர்ந்து, இது கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காதீங்க, ஒரே நோக்கம் வளர்ச்சி, வளம் பெற வேண்டும். அதற்கு நம்முடைய தேவதாஸ் உடையார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இதனால் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அது உங்களால் வர வேண்டும். குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரர்கள், அண்ணன்மார்கள், இது அவசியமான. அதாவது என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் மூன்று நாள் நடைபயணம் இந்த பகுதிக்கு வருகை தந்தேன் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. நோக்கம் மேட்டூர், சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டம், ஆத்தூரில் செல்கின்ற வசிஷ்ட நதியிலே இணைக்க வேண்டும். அதன் பிறகு தலைவாசல் வரை இந்த தண்ணீர் செல்ல வேண்டும். சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நான் நடந்து சென்று துண்டு பிரசுரங்களை கொடுத்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றேன். இதற்கு முக்கிய காரணம் நீர் மேலாண்மை, விவசாயம் செழிக்க வேண்டும், குடிநீர் அதிக அளவிலே மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே இதையெல்லாம் உங்களுக்கு கடந்த காலத்திலே நாங்கள் முன்வைத்தோம். ஆனால் இந்த இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து நாசப்படுத்தி அவர்கள் வளர்ந்து வந்தார் தவிர உங்களுக்கு எந்த வளர்ச்சியும் இதுவரை வரவில்லை.
ஐயா இந்த முடிவெடுத்ததற்கு முக்கிய காரணம் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அண்ணா திமுக இவர்கள் ஆட்சி செய்கின்றது போதும், ஒரு மாற்றம் வர வேண்டும். போதுமா இல்லையா தம்பிங்களா? என் மனசுல நிறைய இருக்கு பேசுறதுக்கு, அதனால வார்த்தைகளா வரல. ஏன்னா மனசுல அவ்வளவு பாரம் எனக்கு. என்ன பாரம்னா, ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த இரு கட்சிகளுக்கும் நாம் வாய்ப்பு கொடுத்தோம். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டிற்கு மேல். அதாவது என்ன, நாம் பிறக்கல, அப்போ நீங்க நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. இவ்வளோ காலமா திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்து இன்னும் இந்த பகுதியெல்லாம் பாருங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. ஆத்தூர்ல ஆயிரத்தி இருநூறு அடி ஆயிரத்தி முந்நூறு அடி போர் போடணும். எத்தனை பேருக்கு ஆயிரத்தி இருநூறு அடி போர் போடுறதுக்கு வசதி இருக்கும்? இங்க நீர்நிலையெல்லாம் இருக்கு. இந்த மாவட்டத்துல தான் காவிரி ஆறு ஓடுது. ஆனால் காவிரி ஆறுல ஆண்டுதோறும் ஐம்பது நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல போய் கலந்துட்டு வருது, ஆண்டுதோறும் கலந்துட்டு வருது. நம்ம கேட்கறது அந்த மிச்ச நீர், அந்த மிகை நீர், உபரி நீரைத்தான் நீரேற்று மூலமாக கொண்டு வந்து சேலத்துல அங்க பார்த்தா சரபங்க ஆத்துல கலக்கணும், அதை இணைக்கணும், அவ்வளவுதான். சரபங்க ஆத்துல இணைச்சது பிறகு அங்கே திருமணிமுத்தாறுல இணைக்கணும். சரபங்க ஆறு வந்து ஓமலூர் ஏற்காடு தொடர்ச்சி மலை கல்வர் சேர்வராயன் மலையிலிருந்து வருது. அது ஓமலூர் வழியாக சென்று புலாவரியில போய் சேருது. அதன் பிறகு அது திருமணிமுத்தார். சேலம் நகர நடுவுல ஒரு சாக்கடை பார்த்திருப்பீங்க, சாக்கடை தான் திருமணிமுத்தார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தண்ணி, அங்க இருக்கிற தண்ணீர்ல தான் கோவில்ல பூஜை பண்ணாங்க, அந்த ஆத்துல போற தண்ணி. இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து அதை சாக்கடையா மாத்திட்டாங்க. அந்த தண்ணி அந்த இணைப்புனா பரமத்தி வேலூர்ல போய் ஏறு சேருது, காவிரியில போய் சேருது. அங்கிருந்து இணைச்சு இங்க வசிஷ்ட நதி இங்க இருந்து இந்த மலையில இருந்து வருது, ஆத்தூர் மேல் மலையில இருந்து வருது. அந்த நதியில சேர்த்தா இந்த வசிஷ்ட நதி வெள்ளாறுல போய் சேருது. வெள்ளாறுல இருந்து மணிமுத்தாறுல சேருது. மணிமுத்தாறுலாம் பிச்சாவரத்துல போய் தண்ணி. இதெல்லாம் இந்த மேப் எல்லாமே எனக்கு நல்லா அத்துப்படியா. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்கெங்க போகுது, எப்படி என்னென்ன செய்யணும், விவசாயத்துக்கு என்ன செய்யணும், நீர் மேலாண்மைக்கு என்ன செய்யணும், வேலை வாய்ப்பு உருவாக்குறது என்ன செய்யணும். அதனாலதான் அந்த ஆதங்கத்தோட தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஒரு மாற்றத்தை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு வாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் மக்கள் இந்த இரு கட்சிகளை பார்த்து வெறுப்புல இருக்கிறாங்க. கொள்ளடிச்சு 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 தேர்தல் நேரத்தை ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் கொடுத்திருப்பாங்க. நான் சொல்றதுமா அதிகமா சொல்றது பெண்களுக்கு தான், நான் அவங்ககிட்ட தான் நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் இன்னைக்கு கோபத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இரு கட்சிகளும் முதல்ல உங்க தாத்தாவை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரனே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க பிள்ளைகளை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. இப்போ உங்க பேர பிள்ளைகளை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு காலமா நீங்க பொறுத்துட்டு இருக்க போறீங்க? எவ்வளவு காலமா நீங்க அமைதியா இருக்க போறீங்க? பொறுமையா இன்னும் பொறுமையா இருக்க போறீங்களா? முடிவு பண்ணுங்க. அதை விட ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. குடிப்பழக்கத்தை விட மோசமான போதைப் பொருட்கள். போதைப் பொருள்னா என்ன தெரியுமாமா? கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோவின், ஆம்பிட்டமின், எல்எஸ்டி இது போன்ற மாத்திரை, மருந்து, பவுடரு, எண்ணெய், சாக்லேட்டு, இதெல்லாம் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் வித்துட்டு இருக்கிறார். தெரு தெருவா, காலேஜ் காலேஜா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா வித்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். முற்றுப்புள்ளி வைக்க. அது நீங்க பெண்கள் நீங்க முடிவு பண்ணணும். pattali makkal katchi இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எவ்வளோ சாதனைகளை செய்து வருகின்றோம். எனக்கு முன்பு என் தம்பி வெற்றி, பாப்பா வெற்றி லண்டன்ல இருந்து இதுக்காக தான் வந்திருக்கிறார். அவங்க அப்பா அண்ணா திமுக, பாப்பா சுப்பிரமணியம் அண்ணா திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாபநாசம், எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆனா வெற்றி எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு என் அண்ணன் அன்புமணி கூட நான் வரணும், நான் பயணிக்கணும், அதுக்காக தான் லண்டன்ல இருந்து வந்து லண்டன்ல அவர் கவுன்சிலர், நினைச்சு பாருங்க, கவுன்சிலர் லண்டன்ல. நம்ம நம்மால் கவுன்சிலர் லண்டன்ல, நினைச்சு பாருங்க, பெருமையா இருக்கிறாங்க. ஒரு தமிழன் கவுன்சிலர். நான் போன் பண்ணி பாராட்டின வெற்றி லண்டன்ல எம்பியா இருக்கணும்னு போற பாராட்டினேன். இப்படியெல்லாம் ஏன்னா இன்னைக்கு அதிக இளைஞர்கள் நம்ம கூட வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது இந்த ரெண்டு கட்சியும் போதும், முடிஞ்சு போச்சு, இந்த ரெண்டு கட்சியும் நமக்கு காலாவதியான கட்சிகள். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை மேடை போட்டு கேளுங்களேன், ஒன்றும் தெரிய போறது இல்லை. நான் அவர் ஏளனமா நான் பேசல, யதார்த்தத்தை தான் நான் பேசுறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போய் கேளுங்க, ஒன்னும் சொல்ல வேண்டாம், சொன்னா சொல்லாம இருக்கிறது நல்லது. நிச்சயமா ஜேபி வெற்றி விழா போடு, இதே மேடையில போடு, ஒன்றரை மணி நேரம் நான் பேசுறேன்.
ஏன்னா அவ்வளவு ஆதங்கம் என் மனசுல இருக்கு. தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்ய வேண்டும், அந்த நோக்கம், அந்த எண்ணம் இருக்கிறது. இந்த ரெண்டு கட்சிகளும் அந்த எண்ணம் கிடையாது. இந்த ரெண்டு கட்சியும் இன்னைக்கு காலாவதியான கட்சிகள். காலாவதினா அவங்களால தொலைநோக்கு, புதிய தொலைநோக்கு சிந்தனை, பார்வை, திட்டங்கள் அவங்களிடம் எதுவுமே கிடையாது. அதுல முக்கியமான என்னன்னா, இப்ப இருக்கிற திமுக ஆட்சி, முதலமைச்சர் சுத்தி ஒரு நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்களா இல்ல, அவங்க வியாபாரிகள். நிர்வாகம்னா என்னன்னு தெரியல, அவங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆத்தூர் நகரில் நகரத்துல பாதாள சாக்கடை திட்டம் எவ்வளவு காலமா கேட்டு இருக்கீங்க? ஏதாவது ஒரு ஐம்பது வருஷம் இருக்குமா? இன்னும் கேட்டுதான் இருக்க போறோம் இவங்க தொடர்ந்தாங்கன்னா. இப்படி ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக இந்த இரு கட்சிகள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதிமுக கட்சிக்காரர்களே, எனக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அதிமுக நண்பர்களே, உங்கள் வாக்குகளை நீங்கள் வீணாக்காதீர்கள், வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அதிமுக இங்க தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா கிடையாது, டெல்லியில ஆளுங்கட்சியா கிடையாது. அதிமுக கூட தேசிய கட்சி, எந்த கட்சி கூட்டணி கிடையாது. அதிமுக வெற்றி பெற்ற, அதாவது இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிற தேர்தல் கிடையாது. நீங்க யார்கிட்ட போய் நீங்க கேட்பீங்க? அதிமுக காரங்களுக்கு கோபம் யார் மேல? திமுக மேல. கோபத்தை தணிக்கணும்னா நீங்க மாம்பழத்தை ஓட்டு போட்டு எங்களை வெற்றி பெற வைங்க, நிச்சயமாக கோபம் தணிக்கும், இந்த பகுதி வளம் பெறும், வளர்ச்சி பெறும். திரு தேவதாஸ் அவர்களும் சேர்ந்து இந்த அன்புமணியும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பகுதியை நாங்கள் வளர்ச்சி பெற வைப்போம். நம்முடைய நீண்ட கால கோரிக்கை இந்த பகுதியில் என்ன கோரிக்கை? ஆத்தூர் மாவட்டம், ஆத்தூர் மாவட்டம் நமக்கு வேண்டும். எவ்வளவு கால கோரிக்கை. ஐயா போராட்டம் பண்ணி அந்த பக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்துட்டார். விழுப்புரத்திலிருந்து கள்ளக்குறிச்சி பிரிச்சு கொடுத்துட்டார் ஐயா. இப்போ உறுதியா மாம்பழத்துக்கு ஒட்டு மொத்தமா நீங்க ஓட்டு போடுங்க, ஆத்தூர் மாவட்டத்தை நிச்சயமாக உருவாக்குவோம். உருவாக்கு அப்படி உருவாக்கினாதான் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும், வளம் பெறும். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நிறைய பேர் இருப்பீங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பல வாக்குறுதிகள் திமுக உங்களுக்கு கொடுத்தார்கள். அதில் முக்கிய வாக்குறுதி, நாங்கள் வெற்றி பெற்றவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். கொடுத்து மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. இந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த இடைக்காலத்தில் மூன்று ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டு வரல. இதெல்லாம் நீங்கள் உங்கள் மனசுல வச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்க கடந்த தேர்தலில் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நீங்க திமுக ஓட்டு போட்டீங்க. ஜாக்டோ ஜியோ அசோசியேஷன், அந்த அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து எந்த ஓட்டு போட்டீங்க. ஆனா ஓட்டு போட்டு உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். அதனால உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும். பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். அப்படி திமுக தோற்கடிச்சுன்னா அடுத்த மாதமே ஸ்டாலின் அவர்கள் பயந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவார். பயந்துடுவார், ஐயோ தோத்துட்டுமா, அரசு ஊழியர்கள்லாம் பய கோபமா இருக்கிறாங்க, அந்த எண்ணத்துல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதை நீங்கள் மனதில் வையுங்கள். திமுக நடந்து கொண்டிருக்கின்ற விதம் பார்த்தா ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, உதயநிதி அவர்களுக்கும் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல. அவங்க அவங்க அவுத்துட்ட மாதிரி இருக்கிறாங்க, கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எங்க பார்த்தாலும் அந்த போதைப் பொருளும் கஞ்சாவும் இது எல்லாத்தையும் சுத்திட்டு வித்திட்டு இருக்கிறாங்க எல்லாமே. இதற்கெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு முடிவெடுங்கள். ஏன்னா இந்த ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு இந்த பகுதியெல்லாம் எல்லாம் விவசாயம் சார்ந்த பகுதி. ஏதாவது ஒரு தொழிற்சாலை வந்திருக்காங்க இந்த பகுதியில். வேலை வாய்ப்பும் கிடையாது, இங்க முன்னேற்றம் கிடையாது, தண்ணீரும் கிடையாது. ஆனாலும் காலங்காலமா நீங்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் மாத்தி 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 ஓட்டு போட்டு தான் இருக்கிறீங்க. இந்த முறை ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நீங்கள் கொண்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல திட்டங்கள் நம்முடைய வேட்பாளர், நம்முடைய இருக்கின்ற நம்முடைய வேட்பாளர் தேவதாஸ் அவர்கள் உறுதியாக கொடுப்பார்கள், உறுதியாக கொடுப்பார்கள். நாம் எல்லாம் சேர்ந்து இதை முன்னேற்றுவோம். உங்களுக்கு பல நல்ல திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் அன்போடு நான் சொல்லுகின்றேன். இன்னும் நிறைய என்னால பேச முடியல, நிறைய இங்க இருக்குது. இன்னும் வெற்றி, நான் சொன்னது போல் வெற்றி விழாக்களே எனக்கு தொண்டை கொஞ்சம் நல்லா ஆயிடும். மனசுல இருக்கிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சிரமமா எனக்கு பேசுறது ரொம்ப சிரமம். ஏன்னா இவ்வளவு பேர் ஆசையா வந்திருக்கீங்க, குறிப்பா என் தம்பிகள் தங்கைகள் எல்லாமே வந்திருக்கீங்க, ஜாஸ்தியா வந்திருக்கீங்க.
அந்த எண்ணம் தான் பாட்டாளி கட்சி. இன்னைக்கு நான் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டில் இந்தியாவில் சமூக நீதி, சமத்துவம், விவசாயம், வேளாண்மை, கல்வி, காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், நீர் மேலாண்மை எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா கடைசியில என்னன்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு கட்சியும் நம்ம மேல பழி என்ன என்ன இது ஜாதி. கடைசியில அதுதான். அப்படிதான் நம்மள தாழ்த்தி ஒவ்வொரு முறை பேசணும்னா மக்கள் மனசுல என்னப்பா இவ்வளவு பண்ணிருக்கிறாங்க. இப்ப சொன்னாங்க, இந்தியாவுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தோம், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் என்று உலகத்தில் மிகப்பெரிய பொது சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இந்தியாவில் கொண்டு வந்தவன். இந்தியாவில போலியோ ஒழிச்சுவன் இந்த anbumani ramadoss. பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தவன். இதுக்கு முன்பு நீங்க சினிமா தியேட்டர், மால், ரயில்வே ட்ரெயின்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, எங்க போனாலும் சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான். நான் கொண்டு வந்த ஒரே சட்டத்துல எவனும் உள்ள எங்கேயுமே சிகரெட் பிடிக்க முடியாது, பீடி பிடிக்க முடியாது. எவ்வளவு பெரிய நல்லது உங்களுக்கு எல்லாம் பண்ணிருக்கிறோம், நாம் பண்ணணும். இப்படி பல திட்டங்கள், F S S A I, Food Safety Standard Act of India. ஏதாவது நீங்க ஒரு பாக்கெட் எடுங்க, சிப்ஸ் பாக்கெட், ஏதோ பாக்கெட்ல அது F S S A I போட்டிருக்கு, அது நான் தான் கொண்டு வந்தேன். இப்படி எல்லாம் இந்தியா கொண்டு வந்தது. சமூக நீதி மருத்துவர் ஐயா தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஆறு இடஒதுக்கீடு ஐயா அவர்கள் போராடி கொண்டு வந்தார். ஆறு இடஒதுக்கீடு. இந்த ரெண்டு கட்சிகள் என்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம், ஒண்ணும் கிடையாது. ஆனா கடைசியில நம்ம மேல அது என்னப்பா அது ஜாதி அப்படின்னு சும்மா அப்படி சொல்லி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏன் நம்ம தேவதாஸ் உடையார் என்ன என்ன ஜாதி அவரு? அதுதான் சமூக நீதி. எல்லா ஜாதி, எல்லா மதம், எல்லா இனம், மொழி பாகுபாடு இன்றி அதற்காகத்தான் தொடங்கப்பட்டது pattali makkal katchi. அவரை நீங்க ஒரு பொது வேட்பாளரா பாருங்க, ஒரு பொதுவானவரா பாருங்க. அப்படி தேர்தல் நேரத்துல வந்தா போதும், ரெண்டு கட்சியும் நம்மளை பத்தி பேசி அதன் பிறகு தேர்தல் நேரத்துல ஏமா எல்லாம் நல்லா இருப்பீங்க நீங்க. அந்த எலெக்ஷன் ஒரு நாள் மட்டும் தான் அப்படியே கொஞ்சம் லேசா அப்படியே கொஞ்சம் அந்த காந்தி போ கம்பெனி ஐநூறு ஆயிரம் ரூபாய் காந்தி கம்பெனி நம்ம கிட்ட இல்லம்மா, அதெல்லாம் காந்தி எல்லாம் இல்லம்மா. நம்ம கிட்ட கொள்ளையடிச்சு வச்ச திமுக அண்ணா திமுக தான் காந்தி காந்தியா மூட்டை மூட்டையா வச்சுட்டு இருக்கானுங்க. எலெக்ஷன் நேரத்தில் மூட்டை மூட்டையா தூக்கி வருவானுங்க. அதனால அதெல்லாம் அசராதீங்க, அசராதீங்க. உங்க பிள்ளைகளோட எதிர்காலம், உங்க பேர பிள்ளைகள், உங்க பசங்களோட எதிர்காலம் நினைச்சு பாருங்க. அப்ப நீங்க உங்க மனசுல அந்த கோபம், அந்த ஆத்திரம், அந்த வெறி வரணும். என்னன்னு இந்த ரெண்டு பேரும் வேணாம் தூக்கி போடுங்கப்பா, பாட்டாளி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் அத்தனை பேருக்கு வர வேண்டும். இந்த தேர்தலில் வர வேண்டும். தேர்தலில் வந்து ரெண்டு ஆண்டுகளில், எப்பா ரெண்டே வருஷம் தான், அடுத்த ரெண்டு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நாம் அமைப்போம்.
அன்னைக்கு நம்ம கையெழுத்து போடுவோம். இடஒதுக்கீடு வேணுமா? பத்தரை இல்ல பதினஞ்சு இடஒதுக்கீடு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். இது ஆத்தூர் மாவட்டத்தை தனியாக பிரிப்போம். சேலம் மேட்டூர் உபநீர் திட்டத்தை ஆத்தூர் வரைக்கும் கொண்டு வருவோம். விவசாயத்தை மேம்படுத்துவோம். நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமாமா, ரெண்டு வருஷத்துல கல்வி இலவசமாக உங்களுக்கு கொடுப்போம். ஒரு பைசா நீங்க உங்க வீட்டுல இருந்து கட்டணமோ நன்கொடையோ கட்ட தேவையில்லை. எந்த பள்ளிக்கூடம் எந்த கல்லூரி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல யார் படிச்சாலும் இலவச கல்வி. நல்ல தரமான சுகாதாரத்தை உங்களுக்கு கொடுப்போம். தரமான சுகாதாரம் ஆத்தூர்ல ஒரு பக்கத்துல இருக்கு. ஆனா சுகாதாரம் மருத்துவமனைக்கு உள்ள போக முடியுமா? அரசு மருத்துவமனைக்கு உள்ள போக முடியாது. இதெல்லாம் அத்துணை திட்டங்கள் நாங்கள் கொடுப்போம், உறுதியாக இருப்போம். ஏன்னா நீங்க ரெண்டு கட்சிக்கும் மாத்தி மாத்தி வாய்ப்பு கொடுத்துட்டீங்க. இனி அவங்களுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு தெரியாது. கொடுக்கணும்னா பரவாயில்ல, கொடுத்து முடிச்சுட்டீங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். எங்களுக்கு அதுதான் நியாயமா தான் நான் கேட்கிறேன். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், எங்கள் கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். எங்களுடைய வெற்றி வேட்பாளர் திரு இரா தேவதாஸ் உடையார் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக் கொள்கின்றேன். இன்னும் ஐந்து நாள் தான் இருக்கு பிரச்சாரம். அடுத்த வாரம் நேரம் இன்னைக்கு தேர்தல், அடுத்த வாரம் இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சிருக்கும். அதனால தெரு தெருவா போங்க, வீதி வீதியா கிராம கிராமமா போயிட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்கள். நம்ம ஒரு பொது வேட்பாளர் தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.